நாம் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் முதலில் விநாயகரை வழிபாடு செய்த பிறகுதான் அடுத்த மற்ற தெய்வத்தை வழிபாடு செய்வோம். அதே போலத்தான் வீட்டில் எந்த ஒரு நல்ல விசேஷங்கள் செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு வேலை தொடங்குவதாக இருந்தாலும் நாம் முதலில் வழிபட வேண்டிய தெய்வம் குலதெய்வம். குலதெய்வம் நம்மை போல வாழ்ந்த முன்னோர்களாகவும் நாம் பூர்வீகத்தை கொண்டவராகவும் இருப்பார்கள். அவர்களுக்கு வருடத்தில் இரண்டு முறை இல்லை என்றால் ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு செய்ய தவறினாலும் குலதெய்வத்தை மறந்தாலும் குடும்பத்தில் உள்ளவருக்கு குலதோஷம் உண்டாகும். குலதோஷம் இருந்தால் மற்ற தெய்வத்தின் அருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுமதி இல்லை என்றால் ஒருவர் என்னத்தான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தாலும் நாம் எதிர்பார்த்த அருளும் பலனும் கிடைக்காது.